இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். அனுர அரசு இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஈஸ்டர் தாக்குதல்களின் உண்மைகளை மாற்றி விவரிக்க முயற்சித்தால் இலங்கை அமெரிக்க உறவுகளில் பிளவு உருவாகும் என ரணில் எச்சரிக்கை. பிள்ளையானுக்கு பிணை வழங்கியதாக அவதூறான தகவல்களை பரப்பிய ஆறு சமூக வலைத்தள கணக்குகள் தொடர்பாக விசாரணை. கனடாவுக்கு வருகை தரும் வெளிநாட்டு பயணிகளை முன்னெப்போதும் இல்லாத அளவில் நாட்டிலிருந்து வெளியேற்றப்படுவதாக தகவல். கனடாவில் நடைபெற்ற கூட்டாட்சித் தேர்தலில் மார்க் கார்னியின் தலைமையிலான லிபரல் கட்சி வெற்றி. தொடர்வன விரிவான செய்திகள். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல்கள் தொடர்பாக அமெரிக்க புலனாய்வு பிரிவான எஃப் பி ஐ மேற்கொண்ட விசாரணைகள் குறித்து இலங்கை அரசு அவற்றை நிராகரிக்கும் நிலைப்பாட்டை எடுத்தால் அமெரிக்காவின் வாஷிங்டன் அரசாங்கம் எதிர்மறையான பதிலை அளிக்கக்கூடும் என்று முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க கடுமையாக எச்சரித்துள்ளார். சிங்கள ஊடகத்துக்கு வழங்கிய நேர்காணலில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் பின்னணி மற்றும் நிகழ்வுகள் குறித்து எஃப் பி ஐ நெடுநாள் விசாரணை நடத்தியதை குறிப்பிட்டார். அந்த விசாரணையின் முடிவில் சஹ்ரான் ஹாஷிம் என்பவர் தாக்குதல்களுக்கு மூளையாக இருந்தது உறுதி செய்யப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். இதனை மறுக்கும் விதமாக இலங்கை அரசாங்கம் வேறுபட்ட கட்டுக்கதையை உருவாக்க முயற்சித்தால் அதனால் அமெரிக்க அரசாங்கத்தின் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கோபம் அடையக்கூடும் என்றும் அவர் பதிலடியாக வரிக் கட்டுப்பாடுகளை உயர்த்துவது போன்ற நடவடிக்கைகள் எடுக்கக்கூடும் என்றும் ரணில் வலியுறுத்தினார். இதே நேரத்தில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்குப் பின்னர் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடன் தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொண்டு விசாரணையில் உதவுவதற்காக எஃப் பி ஐ இலங்கைக்கு அனுப்ப முன்வந்ததாகவும் அதனை அப்போதைய அரசாங்கம் ஏற்றுக்கொண்டது என்றும் ரணில் நினைவு கூர்ந்தார். இந்நிலையில் அனுர அரசாங்கம் இரண்டாயிரத்து பத்தொன்பது தாக்குதல்களின் உண்மைகளை மறைக்க அல்லது மாற்றி விவரிக்க முயற்சிக்கும் எந்தவொரு நடவடிக்கையும் இலங்கை அமெரிக்க உறவுகளில் பிளவுகளை உருவாக்கும் அபாயமுள்ளதாகவும் குறித்த நேர்காணலில் தெரிவித்தார். இலங்கை மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி சசி மகேந்திரனுக்கு எதிராக அவதூறான தகவல்களை பரப்பிய ஆறு சமூக வலைதள கணக்குகள் தொடர்பாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரப்பூர்வ தகவல்கள் தெரிவிக்கின்றன. நீதிபதி சசி மகேந்திரன் தனது தனிப்பட்ட தகவல்களும் வழக்கு விசாரணை முடிவுகளும் தவறாக சித்தரிக்கப்பட்டு பொய்யான தகவல்களாக சமூக ஊடகங்களில் பரப்பப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு அளித்துள்ளார். குறிப்பாக ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை வழக்கில் பிள்ளையானுக்கு பிணை வழங்கியதாக தவறாக கூறப்பட்ட தகவல்களும் அவரின் தனிப்பட்ட விபரங்களை உள்ளடக்கிய பதிவுகளும் அவதூறான நோக்கத்தோடு பரப்பப்பட்டுள்ளதாக அவர் புகார் அளித்துள்ளார். இந்நிலையில் கொழும்பு பிரதான நீதவான் தனூஜா லக்மாலி அவர்களின் உத்தரவின் பேரில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் இணைய கண்காணிப்பு மற்றும் புலனாய்வு பிரிவுக்கு இந்த ஆறு சமூக வலைத்தள கணக்குகள் தொடர்பான தகவல்களை சேகரிக்க அதிகாரப்பூர்வ அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
கனடாவுக்கு வருகை தரும் வெளிநாட்டு தொழிலாளர்கள், சர்வதேச மாணவர்கள் மற்றும் சுற்றுலாப் பயணிகள் முன்னெப்போதும் இல்லாத அளவில் நாட்டிலிருந்து வெளியேற்றப்படுவதாக புள்ளி விவரங்கள் தற்போது வெளிவந்துள்ளன. கடந்த ஆண்டில் மட்டும் மொத்தமாக இரண்டு புள்ளி முப்பத்தைந்து மில்லியன் தற்காலிக விசா விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. இது முந்தைய ஆண்டை விட முப்பத்தைந்து சதவீதம் அதிகரிப்பு என குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக ஒன்று புள்ளி தொன்னூற்று ஐந்து மில்லியன் பயண விசாக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. மேலும் விசிட்டர் விசாக்கள் மிகக் கடுமையான ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. இதன் விளைவாக விசிட்டர் விசா விண்ணப்பங்களில் ஐம்பத்து நான்கு சதவீதம் நிராகரிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேபோல் ஆய்வு அனுமதி மற்றும் பணி அனுமதி விசாக்களும் பெரிதளவில் நிராகரிக்கப்பட்டுள்ளன. இந்த தீர்மானங்களுக்கு பின்னால் முக்கிய காரணமாக கனடாவில் கோவிட்கு பிந்தைய சூழ்நிலையில் அதிகரித்து வரும் தற்காலிக குடியிருப்பாளர்களால் வீடுகள், சுகாதாரம் மற்றும் பொதுச் சேவைகள் மீது ஏற்பட்டுள்ள அழுத்தம் காணப்படுகின்றது. அரசு இந்த அழுத்தத்தை குறைக்கும் நோக்கத்திலேயே விசா கட்டுப்பாடுகளை கடுமையாக்கியுள்ளது. அரசாங்கத்தின் தரப்பில் இது வளங்களை பாதுகாக்கவும் உள்ளக வசதிகளை சிறப்பாக நிர்வகிக்கவும் எடுத்த நடவடிக்கை என விளக்கப்படுகிறது. ஆனால் தொழில் நிபுணர்கள் இதனை இடைக்கால தீர்வாக மட்டுமே காண்கின்றனர். ஏனெனில் இந்த தீர்மானங்கள் பல தொழில்களில் தொழிலாளர் பற்றாக்குறையை உருவாக்கும் அபாயம் உள்ளது என்றும் நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். கனடாவில் சமீபத்தில் நடைபெற்ற கூட்டாட்சித் தேர்தல் நடந்து முடிந்துள்ள நிலையில் புதிதாக பிரதமராக நியமிக்கப்பட்ட மார்க் கார்னியின் தலைமையிலான லிபரல் கட்சி வெற்றி பெறும் என முன்னணி ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. முக்கியமாக கனடாவின் தேசிய ஊடகமான சிபிசி மற்றும் சிடிவி நியூஸ் ஆகியவை வெளியிட்ட தரவுகளின் அடிப்படையில் கார்னியின் லிபரல் கட்சி கன்சர்வேட்டிவ் கட்சியை வெற்றிகரமாக தோற்கடித்துள்ளதாக கணிக்கப்பட்டுள்ளது. இந்த வெற்றி மார்க் கார்னிக்கு பிரதமராக பதவியேற்ற பின்னர் முதலாவது தேசிய தேர்தல் வெற்றியாகும். ஜஸ்டின் ட்ரூடோவின் நீண்டகால பிரதமர் பதவி காலத்திற்குப் பின் அவர் கடந்த சில மாதங்களுக்கு முன் ராஜினாமா செய்ததை அடுத்து லிபரல் கட்சியின் தலைமையிலும் நாடு முழுவதும் நடத்தப்பட்ட பொதுத் தேர்தலிலும் கார்னி பிரதமர் பதவியை உறுதிப்படுத்த முயற்சி செய்தார். இருப்பினும் புதிய அரசாங்கம் எவ்வாறு உருவாகப் போகிறது என்பதற்கான தெளிவான வடிவமைப்பு இன்னும் உறுதியாக இல்லை. கார்னியின் கட்சி வெற்றி பெற்றதாலும் மக்கள் பலம் அவர்களது தரப்பில் இருப்பதையும் ஊடகங்கள் எடுத்துக்காட்டினாலும் பெரும்பான்மை அரசாங்கம் உருவாகுமா என்பது இன்னும் கேள்விக்குறியாகவே உள்ளது. லிபரல் கட்சி பெரும்பான்மை அரசாங்கம் அமைக்க வேண்டுமானால் முன்னூற்று முப்பத்து எட்டு தொகுதிகளில் குறைந்தது நூற்று எழுபது இடங்களை பெற வேண்டியது அவசியம். தற்போது வரை அந்த இலக்கை அவர்கள் எட்டவில்லை எனத் தெரிகிறது. இதன் மூலம் சிறுபான்மை அரசாங்கத்தை உருவாக்க வேண்டிய சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளன. மேலும் இதுவரை கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் மக்களும் ஊடகங்களும் எதிர்வரும் நாட்களில் நிலையான அரசாங்கம் ஏற்படுமா என்பதை ஆவலுடன் எதிர்பார்த்து வருகின்றனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள்.
வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.